ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஸோ கத்தி படத்தில் விஜய் அண்ணா வந்து ஒரு வசனம் சொல்லுவார். இந்த மாதிரி வாழ்க்கையில் ஒரு தடவையாச்சு ஒரு செடியை நட்டிருப்பீங்களான்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்பார்ல. அது என்னமோ கேள்வி கொஞ்சம் அவர் கேட்ட அப்படி, ஆனால் அந்த ப்ராசஸ், அந்த வேலையை செய்யறதுக்கான ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமான ஒரு ப்ராசஸ் தான். ஏன்னா ஒரு விதையை வாங்கிட்டு வந்து மண்ணில் வந்துட்டு ஊனி அதுக்கு மேலே மண்ணெல்லாம் போட்டு இது பண்ணி அப்புறம் உரம், தண்ணி, சன்லைட்டு, அப்புறம் தேவையான மற்ற விஷயங்கள்லாம் வந்துட்டு அதுக்கு ப்ராப்பராக கொடுத்து அதோட ஒவ்வொரு க்ரோத் ஸ்டேஜ்லையுமே அதை வந்துட்டு ப்ராப்பராக வந்துட்டு பேணி காத்து அதை வந்து பாதுகாத்து கடைசியாக அது மரமாகி பெருசாக நிற்கும்போது எப்பாடா அப்படின்னு ஆயிரும் இல்லைங்களா? ஏன்னா அது கொஞ்சம் கஷ்டமான ப்ராசஸ் தான், ப்ராப்பராக பார்த்துக்கணும்ல நம்ம வீட்டில் வளர்த்துறோம் அப்படின்னா. ஸோ அப்படி நம்மளால் ஒரு செடியை அப்படி வந்து பாதுகாக்கிறதுக்கே ஒரு பெரிய ஒரு இதாக இருக்குது இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது ஒரு மனுஷர் ஒரு மனுஷன் அவர் வந்துட்டு அசாமை சேர்ந்தவர். அவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது ஏக்கருக்கு ஒரு காட்டையே ஒரு மனுஷனாக வந்துட்டு உருவாக்கியிருக்கிறாரு. ஸோ அதுவும் வந்துட்டு அது சாதாரண இடம்லாம் கிடையாது, ஆல்ரெடி காடெல்லாம் கிடையாது. வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு டெசர்ட் மாதிரி, கிட்டத்தட்ட ஒரு பாலைவனம் மாதிரி ஏரியான்னு வச்சுக்கோங்களேன். வேறு எந்த மரமுமே இல்லை, ஃபுல்லாக மண் மட்டும்தான். அப்படி இருந்த அந்த ஒரு லேண்டில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது ஏக்கருக்கு ஒரு பெரிய காடே உருவாக்கியிருக்காருன்னா வந்துட்டு எப்பேற்பட்ட ஒரு டிட்டர்மினேஷன், எவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க் அதில் இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதுவும் இதெல்லாம் அவருக்கு தேவையே இல்லை அப்படிங்கும்போது ஸோ அவரோட கதை ரொம்பவே வந்து சுவாரஸ்யமாக இருந்துச்சு. சரி, அதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பதிவு. கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அவர் சொன்ன ஒரு விஷயத்த நான் வந்து சொல்லிவிட்டு அப்படியே நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஸோ அவர் சின்ன ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உருவாக்கின அந்த காட்டில் வந்துட்டு நிறையா வைல்டு அனிமல்ஸ்லாம் இருக்குது. புலி இருக்குது, யானை இருக்குது, ஒத்த கொம்பு ரைனோசரஸ் கூட இருக்குது. ஸோ ஆனால் வந்துட்டு எனக்கு இதுங்களெல்லாம் பார்த்து ஒரு நாள் கூட நான் பெருசாக பயந்ததெல்லாம் கிடையாது. ஏன்னா நல்ல ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நாங்களாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் எனக்கு இந்த மனுஷங்களை பார்த்தா தான் பயமாகவே இருக்குது. எப்போ வந்து இந்த காட்டை அழிப்பாங்களோ, இந்த காட்டில் இருக்கிற மிருகங்களை வேட்டையாடி போவாங்களோன்னு சொல்லிட்டு எனக்கு இந்த மனுஷங்களை பார்த்தா தான் பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு காட்டையே உருவாக்குன ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷன் சொல்கிறாரு. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு மனுஷன் நல்லவனா கெட்டவனா, இப்படியும் பண்ணுறான் அப்படியும் பண்ணுறான்ற மாதிரி இருக்கு இல்லைங்களா? ஸோ இயற்கைக்கு முதல் எதிரி மனுஷன்தான் அப்படின்றத திருப்பியும் இந்த கதையில் ஒன்ஸ் மோர் ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ ஃபைனலி இன்னைக்கு நம்ம வந்து jadhav payeng அவருடைய அந்த ஒரு கதையை தான் பார்க்க போகிறோம். எப்படி ஒரு தனிநபர் ஒரு காட்டை உருவாக்குனாருன்னு சொல்லிட்டு பார்க்க ஆரம்பிச்சலாமா? அக்டோபர் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வருஷம் அசாமில் ஜோஹ்ராட் அப்படின்ற இடத்துல பிறக்கிறார் நம்மளுடைய jadhav payeng. நம்ம வந்து ஜாதவனையும் பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ ஜாதவுக்கு பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்க மொத்தம் பதிமூணு பேர். ஸோ கிட்டத்தட்ட ஒரு மாதிரி ஒரு பெரிய ஃபேமிலி. இவங்க ஃபேமிலியே ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்த ஒரு ஃபேமிலியாக இருக்கிறாங்க. ஸோ காட்டில் அந்த மாதிரி தான் வசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க ஊருக்கு பக்கத்துலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா மஜூலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐலாண்ட் இருக்குது. இது என்ன ஐலாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சின்ன ஒரு சிறப்பம்சம் கொண்ட ஐலாண்டு. என்ன ஐலாண்டுனா குறிப்பாக ஒரு ஐலாண்ட் அப்படின்னா சுற்றியுமே வந்துட்டு கடல் தான் சூழப்பட்டிருக்கும் இல்லைங்களா? ஆனால் இந்த மஜுலிக்கு சுற்றியும் வந்துட்டு ரிவரால் சூழப்பட்டிருக்கும். அது எப்பறம் அப்படிலாம் ஐலாண்ட் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் அங்கே ஓடுற பிரம்மபுத்திரா ரிவர் பார்த்தீங்கன்னா அப்படியே ஓடிட்டுருக்கு. ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டருக்கு அந்த ரிவர் வந்து மீட் ஆகாமல் கொஞ்சம் அப்படியே இதாகி வந்து செப்பரேட் ஆகி போயிட்டு திருப்பியும் வந்து இன்னொரு பாயிண்டில் மீட் பண்ணுது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த நடுவில் மீட் ஆகாமல் போகுது பார்த்தீங்களா, பிரிஞ்சு போகுது இல்லை, அப்போது அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ஸ்பேஸ் ஃபார்ம் ஆகுது. ஸோ அதுதான் வந்து இந்த மஜூலின்னு சொல்லப்படுற இந்த ஒரு ஐலாண்டு. ஸோ இப்போது அப்படி ஒரு இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்த நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கதைக்களம் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிளேஸே இந்த மஜூலி ஐலாண்டு தான். ஸோ நான் அதுக்கு நான் அப்புறமா வரேன். ஸோ இப்போது நம்மளுடைய jadhav பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கூலுக்குலாம் போகிறாரு. ஆனால் வறுமை இல்லைங்களா, பெருசாக வந்துட்டு அவ்வளோ படிப்பு இதெல்லாம் கிடையாது. பட் இருந்தாலும் வந்துட்டு ஓரளவுக்கு ஒரு டென்த்து கிளாஸ் வரைக்கும் வந்துட்டு ஸ்கூலுக்குலாம் போயிட்டு தான் இருக்கிறாரு. ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது வருஷம் ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடக்குது. அந்த ஒரு சம்பவம் தான் ஜாதவோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஒரு மாற்றத்தை கொண்டு வருதுன்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நமக்குலாம் வந்து கொரோனா டைமில் நிறைய பேருக்கு அவங்க லைஃபே கொஞ்சம் மாற்றி விட்டுருக்குல்ல. ஸோ அதே மாதிரி தான் அந்த ஒரு சம்பவம். என்ன நடக்குது அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு மழை, ஒரு வெள்ளமே வருது. கிட்டத்தட்ட ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள்னு எண்ணிட்டே போக கிட்டத்தட்ட பன்னெண்டு நாளுக்கு மழை நிற்காம பேஞ்சிக்கிட்டே இருக்குது அவங்க ஊரில். ஆல்ரெடி பயங்கரமாக ஃப்ளட்டு, இருந்த வீடுகள் போயாச்சு, வெளியில் இருந்த கடைகள்லாம் அடிச்சுட்டு போயாச்சு, இந்த பக்கம் உயிரினங்கள் அதுவும் தண்ணியில் போகுது, என்ன பண்ணுறதுனே தெரில. அவங்களாம் வந்துட்டு சரி ஓகே உலகம் அழிய போகுது போல் ஏதோ போட்டு தாக்குதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. பட் அதுக்கப்புறம் ஒரு வழியாக மழை நின்றுது. மழை நின்னதுக்கப்புறம் வெளியே வந்து பார்த்தா, வெளியே எங்கே வருது, அவங்களுக்கு தத்தளிச்சுட்டு தான் இருந்தாங்க. வந்து பார்க்கும்போது வீடுகள் போயிடுச்சு, வெளியே இருந்த கடைகள்லாம் போயிடுச்சு, தோட்டங்கள், அந்த பழங்கள், விவசாயம் அது மொத்தம் ஃபுல் நாசம். ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் அவங்களோட பர்சனல் பிரச்சனை வேறு, ஐயோ குழந்தைங்களை பார்த்துக்கணுமே, அப்பா அப்பாவை பார்த்துக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்க, நம்ம ஜாதவுக்கு மட்டும் அந்த பிரச்சனையில எல்லாரும் வந்துட்டு கொஞ்சம் செல்ஃபிஷாக யோசிக்கிற அந்த டைமில், அது தப்புலாம் நான் சொல்லல, பட் எல்லாரும் அப்படி தான் யோசிப்பாங்க. ஸோ செல்ஃபிஷாக யோசிக்கிற அந்த டைமில் ஜாதவுக்கு மட்டும் வேறு மாதிரி தோண ஆரம்பிச்சிருக்கு. என்ன தோணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே ரோட்டுக்கு நடந்து வராரு அந்த ஃப்ளட்டு முடிஞ்சதுக்கப்புறம். வரும்போது ரோடு ஃபுல்லாக வந்து அந்த அனிமல்ஸ், மாடு, இந்த பக்கம் நாய், இந்த பக்கம் பாம்புகள், அப்புறம் வந்துட்டு அந்த வெஜிடேஷன் ஃபுல்லாக அழிஞ்சிருக்கிறது எல்லாத்தையும் பார்க்குறாரு. பார்த்தோன்னே ஜாதவுக்கு மட்டும் மைண்டில் வேற என்னமோ ஓட ஆரம்பிக்குது. ஏ ஏன் வந்துட்டு இவ்வளோ பெரிய அழிவு ஏற்பட்டுச்சு, ஏன் இந்த அனிமல்ஸ்லாம் இங்கே செத்து கிடக்குதுன்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறார். ரொம்ப சின்ன வயசு தான், கிட்டத்தட்ட ஒரு இருபது வயசு தான் அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி போயிட்டு அவங்களுடைய கொஞ்சம் மூத்தவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்களாம் சொல்கிறாங்க, இல்லைப்பா வெள்ளம் வந்துச்சு இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒதுங்குறதுக்கு ஒரு வீடு கூட கிடையாது. ப்ளஸ் நம்ம இடம் பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக அந்த காடுகள் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ தண்ணி வந்துட்டு ஈஸியாக நம்ம ஊருக்குள்ளே போந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, அப்போது ஜாதவுக்கு ஒரு விஷயம் தோணுது. சரி ரைட்டு, அப்போ இதுதான் பிரச்சனையா, அப்போது இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு காடு அப்படின்னு ஒன்று இருந்தால் வந்துட்டு இந்த மிருகங்களுக்கெல்லாம் அது வந்து ஒரு வீடாக இருக்கும். ப்ளஸ் வந்துட்டு இந்த மாதிரி வெள்ளம் வர டைம்லையும் வந்துட்டு அந்த வெள்ளத்தை வந்து அந்த காடு தடுத்துரும். அந்த மாதிரிலாம் சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே, நம்ம வந்து காட்டை உருவாக்குவோம்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. இதுக்கு இனிஷியலாக அந்த ஊர் மக்கள் நிறைய பேர்கிட்ட போய் சொல்கிறாரு, வாங்க நம்ம போய் வந்துட்டு ஒரு காட்டை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லும்போது மற்றவங்களாம் என்ன நினைப்பாங்க, சின்ன பையன் உளறாதடா போடான்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துட்டு வழக்கம் போல் மண்டையில் தட்டி அமுச்சு விட்டுறாங்க. ஆனால் jadhav பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியாக அங்கங்கே நிறையா பக்கம் ட்ரை பண்ணுறாரு. கவர்மெண்ட் அஃபிஷியலாக போய் வந்து மீட் பண்ணுறாரு. ஆனால் யாருமே வந்துட்டு இவர் சொன்ன விஷயத்த சீரியஸாகவே எடுத்துக்கல. அதுக்கப்புறம் அட போங்கடா நான் நடக்கிறேன் களத்துலன்னு சொல்லிட்டு அவரே ஒரு சில பழங்குடியின மக்கள் தலைவர்களை போய் பார்த்து பேசுகிறாரு. இந்த மாதிரி சரி ஓகே யாரும் வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி தெரில, இந்த மஜூலியில் நானே ஒரு காட்டை உருவாக்குறேன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட போய் பேசுகிறாரு. இந்த இங்கே இந்த மண்ணில் வந்து எது வந்துட்டு நல்லா விளையும் அப்படின்னு கேட்டோன்னா அவங்களாம் சொல்கிறாங்க, பேம்பு மூங்கில் மூங்கில் வந்துட்டு இங்கே விளையும்பா, அது மட்டும் தான் விளையும், நீ ஏதாவது பண்ணுறன்னா நீ வந்து மூங்கில் வச்சு ஆரம்பின்னு சொன்னோன்னே அவங்கள்ட்ட ஒரு இருபத்தஞ்சு மூங்கில் அந்த ஷூட்ஸாக அந்த ஸ்டிக்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வாங்கிட்டு வந்துட்டு அந்த மஜுலின்ற அந்த ஒரு ஐலாண்டில் வந்து ஒவ்வொன்றா நட்டு வைக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனால் கொஞ்ச நாளைக்கு எதுவுமே வளர்ந்த மாட்டே காணோம். ரொம்ப ஒரு மாதிரி, ஏன்னா மூங்கில் தெரியும் இல்லைங்களா, ஸ்லோவாக தான் க்ரோ ஆகும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நட்டு வைக்கிறார், பெருசாக வளர்ச்சியே இல்லை. ஃபைனலி அவ்வளோ கஷ்டங்களுக்கு மத்தியில் அவர் வந்துட்டு இப்போ ஸ்கூலுக்கு போகிறத நிப்பாட்டிட்டாரு, பெருசாக அதுக்கும் போகிறதில்ல. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்னொரு பக்கம் கவர்மெண்ட்டே வந்து ஒரு சோஷியோ ஸ்கீம் மாதிரி இந்த மரங்கள்லாம் எப்படி வளர்க்குறதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சின்ன ஒரு கிளாஸ் மாதிரி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, ஒரு சின்ன ஒரு அமைப்பு அந்த மாதிரி. ஸோ அங்கேயும் போயிட்டு அதெல்லாம் வந்துட்டு கற்றுக்கிறாரு. அதுக்கு நடுவில் வந்து ஊர் மக்கள்லாம் இவரை பார்த்து சிரிக்கிறாங்க, ஏன் லூசாயா நீ, உனக்கு என்ன இதா, நீ பாட்டுக்கு போய் என்னமோ இந்த ஒரு பாலைவனம் மாதிரி இருக்குது, இங்கே போய் நீ என்னமோ மரத்தெல்லாம் நட்டு வச்சு காமெடி பண்ணிட்டுருக்குன்னு சொல்லிட்டு சொல்ல, ஃபைனலி ஆஃப்டர் டைம் அப்படியே ஓடுது. ஆஃப்டர் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த இடத்துல அவர் நட்டு வச்ச மூங்கில்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்குது. ஸோ மூங்கில் தெரியும் இல்லைங்களா, வளரவே வளராது. ஒன்ஸ் வளர ஆரம்பிச்சதுக்கப்புறம் பயங்கரமாக வளரும்ல. ஸோ அப்படின்ற மாதிரி வந்துட்டு பயங்கரமாக அந்த இடத்துல மூங்கில் வளர ஆரம்பிக்குது. அப்போ தான் jadhav வந்துட்டு அந்த ஊர் மக்கள்லாம் jadhav வந்துட்டு பரவாயில்ல என்னமோ சொன்னால் ஏதோ ஒரு ரெண்டு மூணு வளர்த்து காமிட்டான். அப்பவும் பேசுவாங்கல்ல, என்ன நாலு மரம் நட்டா நான் பெரிய ஆளா, காட்டை உருவாக்கிட முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கும் சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது, இப்போ எப்படி இந்த நிலத்தை வந்துட்டு எல்லா பிளான்ட்ஸு ட்ரீஸும் வளர்த்துற அளவுக்கு எப்படி இதை வந்து நம்ம வந்து வெஜிடபிளாக வெஜிடேஷனாக மாற்றுறது, சாரி வெஜிடபிள்னு சொல்லிட்டேன், வெஜிடேஷனாக நம்ம மாற்றுறது அப்படின்னு பார்த்தா, முக்கியமாக திருப்பியும் அந்த அறிவார்ந்தவர்கள் அவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நீ வந்துட்டு நிறைய எறும்புகளை வாங்கி இந்த இடத்துல விடு, அட் the same time வந்து இந்த மண்புழு இருக்கு இல்லையா, அதுவும் நிறையா வாங்கி விடு, அது வந்து உனக்கு கொஞ்சம் இதை வந்துட்டு இந்த சாயிலை வந்து ஃபர்டைல் ஆகும் அப்படின்னு சொன்னோன்னே அந்த வேலையும் பண்ணுறாரு. பண்ணதுக்கப்புறம் ஃபர்டைலும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆகுது. அதில் செடிகள் நட்டுறாரு, திருப்பியும் செடிகள் மரங்கள் ஆகுது, திருப்பியும் விதைகள் நட்டுறாரு. ஸோ இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மஜூலி வந்துட்டு என்ன சொல்கிறது, அது ஒரு மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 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 பாலைவனம்னே சொல்லலாம். ஸோ அப்படி இருந்தால் அந்த பாலைவனம் சதுப்பு நிலம் அந்த ஒரு இடம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காடாக உருமாற ஆரம்பிக்குது. ஸோ அங்கேருந்து ஒரு அப்படியே கடகடன்னு ஒரு முப்பது வருஷம் முப்பது வருஷம் இல்லை, ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு ஊர் மக்கள்லாம் வந்துட்டு இது மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் இதுக்கு வந்து அடிக்கடி யானைகள்லாம் வருதுங்க காட்டிலேருந்து, ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கிராப்ஸ் பயிரெலாம் வந்து வீணாக போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவர்மெண்ட் அந்த ஆஃபீஸ் ரேஞ்சர்ஸ்க்குலாம் சொல்லுவாங்கல்ல. ஸோ அப்படி சொன்னதுக்கப்புறம் ரேஞ்சர்ஸ்லாம் வராங்க. வந்ததுக்கப்புறம் என்ன எங்கே யானை எங்கே வருது, வாங்க விரட்டுவோம் அப்படின்னு போகும்போது, தா அந்த இங்கே பார்த்தீங்களா இந்த காட்டுலேருந்து தான் வருது அப்படின்னு சொன்னோன்னே அந்த ரேஞ்சர்ஸ்க்கு ஒரே ஷாக்கு. இங்கே ஒரு மாதிரி ஒரு மாதிரி பேரன் லேண்டாக தான் இருக்கும், எம்டி லேண்டாக தான் இருக்கும், இங்கே என்ன காடெல்லாம் வந்திருக்கு, என்ன நடக்குது இங்கே அப்படின்னு கேட்டோன்னே தான் அப்போ தான் வந்துட்டு அந்த காட்டை ஃபஸ்ட் டைம் வந்துட்டு வெளியிலேருந்து ஒரு ஆள் வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வாயை பொளந்துடுறாங்க. ஏன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு இடத்துல ஒரு காலி இடம் ஒன்றுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் திடீர்னு ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு அப்புறம் அவ்வளோ பெரிய காடாக பார்க்கும்போது எவ்வளோ இதாக இருக்கும். ஸோ அப்படி பார்த்து ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்னப்பா என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்கும்போது தான் மக்கள் சொல்கிறாங்க, இது வந்துட்டு முலாய் ஃபாரஸ்ட்னு நாங்கள் வந்து பேர் வச்சிருக்கோம். அது என்ன முலாய் ஃபாரஸ்ட்னா நம்ம ஜாதவுடைய இன்னொரு ஒரு செ க்யூட் பெயர், செல்ல பெயர் அந்த மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் சொன்னதுக்கப்புறம் அவங்களும் வந்து வாயடிச்சு போயிடுறாங்க. இதில் என்ன காமெடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம jadhav ஃபஸ்ட்டு போய் சில கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் கேட்டார் இல்லைங்களா, நான் வந்து காடை உருவாக்கலாம் அப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் பார்த்து சிரிச்சாங்கல்ல. இப்போ அதே அஃபிஷியல்ஸ் வந்து பார்த்தோன்னே வாயை பொளந்து நிற்கிறாங்க. jadhav வந்து பார்த்து பயங்கரமாக பாராட்டி சூப்பர், உங்களுக்கு நாங்களும் எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்லாம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்களும் போகிறாங்க. அதுக்கப்புறம் ஊர் மக்களும் வந்து சரி ஓகே காட்டெல்லாம் ஒன்றும் அழிக்க வேணாம், யானை தானே விரட்டிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு சமரசத்துக்கு வராங்க. ஸோ அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் தப்பாக போகுது, கரெக்டாக போகுது. நிறைய பேர் வந்து அந்த காட்டை அபகரிக்க பார்க்குறாங்க. ஏன்னா அவ்வளோ மரங்கள் அவ்வளோ வெஜிடேஷன் அங்கே இருக்குது. நிறையா மிருகங்களை கொல்ல பார்க்குறாங்க. ஸோ அந்த ஒன் ஹார்ன் ரைனோசரஸ்னு சொன்னோம் இல்லைங்களா, ஸோ அதே வந்து போட்டு தள்ளலாம் பார்க்குறாங்க. ஃபைனலாக இதெல்லாம் தாண்டி இன்னும் jadhav பார்த்தீங்கன்னா வந்து அந்த காட்டை வந்து பாதுகாக்க ஓடிட்டே இருக்கிறாரு. இந்த போராட்டத்துக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒன்பது வயசுலாம் தலைவன் வந்து கல்யாணமே பண்ணிக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் இப்போ மூணு குழந்தைகள் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக மட்டும் வந்து இப்போ கொஞ்சம் அந்த காட்டிலே வாழாமல் கொஞ்சம் வெளியே வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. பட் இருந்தாலும் இன்னுமே காலையில் கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நாலு மணிக்கு எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு அவர் இடத்துல இருந்து ஒரு போட் மூலமாக வந்து இந்த மஜுலி ஃபாரஸ்ட்டுக்கு போய் அங்கே திருப்பியும் டெய்லியும் அந்த விதை நடுறது அந்த வேலையை வந்து கண்டினியூ பண்ணிட்டே இருக்காரு. அண்ட் இவருடைய இந்த ஒரு பயங்கரமான ஒரு ஒரு விஷயத்துக்கோசரம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவருக்கு வந்து பத்மஸ்ரீ விருது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்துல் கலாம் பிரசிடெண்டாக இருந்தப்போ. ஸோ யா ஃபைனலி இவரை வந்துட்டு தி ஃபாரஸ்ட் மேன் அப்படின்னு சொல்லிட்டும் எல்லாரும் வந்துட்டு அன்பாக வந்து அழைக்கிறாங்க. யோசிச்சு பாருங்கள், இந்த காலகட்டத்தில் இந்த கிளைமேட்டிக் சேஞ்சு, இந்த குளோபல் பாயிலிங் எல்லாம் நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா. ஸோ அதுக்கு மத்தியில் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, எப்பா வீட்டுக்கு ஒரு மரமாக தான் நடுங்கப்பான்னு சொல்கிறோம்ல. அப்படி சொல்லும்போது ஒரு மனுஷன், ஒரே ஒரு மனுஷன் ஒரு ஒரு அவ்வளோ பெரிய ஒரு பெரிய காடே உருவாகியிருக்கார் அப்படிங்கும்போது எ- எல்லாரும் நினச்சா எனக்கு தெரிஞ்சு திருப்பியும் என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஒரு சேஞ்சே கொண்டு வரலான்றது வந்து எனக்கு இவரோட கதையை பார்த்தோன்னே எனக்கு தோணுச்சு. ஸோ அந்த அந்த கிளைமேட்டு வெயில் போட்டு தாக்குது, டெல்லியில் ஐம்பத்தாறு டிகிரி செல்சியஸ், நம்ம ஊரில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு போட்டு தாக்குதுங்கும் போது டெஃபினட்டாக எனக்கு தெரிஞ்சு அட்லீஸ்ட் ஒரு வீட்டுக்கு ஒரு மரம் அதெல்லாம் விடுங்களேன், ஒரு ஒரு இண்டிவிஜுவல் ஒரு இண்டிவிஜுவல் நினச்சி ஒரு காட்டே உருவாக்குறாரு அப்படிங்கும்போது நம்மளால் ஒரு மரத்தை வந்துட்டு கட்டி காப்பாற்ற முடியாதுங்கும் போது ரொம்ப முடியுன்ற மாதிரி தான் தோணுது. ஸோ இது ஒரு சேலஞ்சாகவே நம்ம எடுத்துப்போமே, பார்ப்போம். நெக்ஸ்ட் இயர் திருப்பி வெயில் காலம் வரதான் போகுது, நம்ம அதை ஃபேஸ் பண்ண தான் போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு அ எவ்வளோ ப்ரிப்பேர்டா இருக்கோம் அதுக்குன்றத நம்ம வந்து பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்க உங்க வீட்ல நான் டெஃபினட்டா நான் பண்ண போறேன். நான் போய் ஒரு செடியோ, மரமோ நான் வளர்க்க போறேன். ஸோ நீங்களும் உங்களால முடிஞ்சது அப்படின்னா, போயிட்டு ஒரு செடியோ, ஒரு மரமோ வாங்கி நட்டி அத ப்ராப்பரா பாதுகாத்து அத வளர்த்துங்க. டெஃபினட்டா அது வந்துட்டு செல்ஃபிஷான ஒரு காரணம் தான். நாள பின்ன யாருக்கு ஹெல்ப் பண்ணுதோ இல்லையோ, உங்களுக்கு அது மிகப்பெரிய ஹெல்ப்பா இருக்கும். இது இந்த லெசன் நம்ம வந்துட்டு jadhav payeng அவர்ட்டருந்து கத்துருக்கிறோம். ஸோ நிஜமாவே அ என்ன சொல்றது? நோ வேர்ட்ஸ் டூ சே என்ன சொல்றது? அதான் என்ன சொல்றதுன்னே தெரியல. ஸோ பயங்கரமான விஷயம் சார். கீப் கன்டினியூயிங் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்றத நாங்கலாம் என்ன சொல்றது? வாய் அடைச்சு நிக்கிறோம். உங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நாங்களும் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி பண்ணணுன்றது எனக்கு ஒரு ஆசையா தோணுது. So yeah that's it for today. So nice take away today இல்ல. ஓகே. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you. Bye.